அன்பார்ந்த தோழர்களே, ஜாக்டோஜியோ சார்பாக இன்றைய தினம் மாநிலம் தழுவிய பெருந்திரள் முறையீடு என்ற போராட்டத்தை மாநில உயர்மட்ட குழு அறிவித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாவட்ட ஆட்சியர் வளாகங்களில் மிகுந்த எழுச்சியோடு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோஜியோ சார்பாக இன்று இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெருந்திரளாக வருகை தந்து இந்த போராட்டத்தை போராட்டத்திற்கு வலிமை சேர்க்க தோளோடு தோள் நிற்கும் அனைத்து தோழர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோஜியோ சார்பாக வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் சொல்லிக் கொள்கிறோம். தோழர்களே, நம்முடைய வாழ்வாதார முன்னிட்டு ஜாக்டோஜியோ பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. இந்த நேரம் ஒரு போராட்டத்தை அறிவிக்க தேவை என்ற அடிப்படையில் ஒரு இரண்டு காரணங்களை கூறுகிறார். முதலாவது அங்கமாக நம்முடைய ஆசிரியர் அரசாங்க பெருமக்களில் சுமார் ஏழு லட்சம் உறுப்பினர்களுக்கான ஒரு கோரிக்கையாக இ பி எஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது என்ற என்ற ஒற்றை இந்த ஒற்றை கோரிக்கைக்காக அந்த பென்ஷன் பென்ஷனுக்காக அமைக்கப்பட்டுள்ள குழுவான தங்களுடைய அறிக்கையை முப்பது வருடங்கள் முன்னூற்றி ஐந்து வழங்க அதன் அடிப்படையில் அந்த முறையினருக்கும் நம்முடைய மாநில உயர்மட்ட கூட்டமைப்பு சார்பாகவும் தனித்தனி சங்கங்களின் சார்பாகவும் கோரிக்கை மனுக்களை அளித்திருக்கிறார். அனைத்து கோரிக்கை மனுக்கள் கூறக்கூடிய ஒரே சாராம்சம் என்னவென்றால், தமிழகத்திற்கு N P S, U P S, C P S, E P S என்று எந்த பெயரிலான திட்டமும் வேண்டாம். பயனுள்ள பழைய ஓய்வூதிய திட்டமே நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுவே ஊழியர்களுக்கும் அரசுக்கும் என்பதை பறைசாற்றியிருக்கிறார்கள், மனுவாக கொடுத்திருக்கிறார்கள்.
ஆக இந்த ஒன்பது ஒன்பது அறிக்கையை ஒரு அறிக்கை மீது ஒரு அழுத்தம் கொடுக்க இன்றைய போராட்டம் தேவை. இரண்டாவது தேவை இரண்டாவது தேவை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பேற்று நான்கரை ஆண்டு காலம் கடந்துவிட்டது. தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட விவரங்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்களால் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கான தாங்கள் ஒத்துக்கொண்ட ஒற்றை கோரிக்கையை கூட என்ற வலியும் வேதனையும் நம்மிடம் இருக்கிறது. அதை நிறைவேற்றும் மூலமாக இன்னும் ஆறு மாத காலத்தில் இந்த அரசானது, அரசியல் கட்சிகளானது தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் நாம் நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகளை இந்த அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு நமக்கு இருக்கிறது. வலிமையான போராட்டங்களை எடுக்கக்கூடிய ஒரு முதல் தளமாக இந்த பெருந்திரள் முறையீடு போராட்டத்தை மாநில மையம் அறிவித்துள்ளது, மாநில உயர்மட்ட குழு அறிவித்துள்ளது. அந்த வகையிலே இன்றைய தினம் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்து போராட்டத்தை துவங்கி வைக்க வருகை தந்துள்ள மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் அன்பு தோழர் மயில் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நிறைவு செய்து வைக்க வருகை தந்திருக்கும் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர், தமிழ்நாடு வணிக வரித்துறை மாநில தலைவர் அன்பு தோழர் முருகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ்நாடு தமிழ்நாடு அரசூழியர் சங்கத்தின் மேனாள் மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வெங்கடேசன் அவர்களை தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோ ஜியோ சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இணைப்பு சங்க மாநில மாவட்ட வட்டார பொறுப்பாளர்களையும் உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தோழர்களே, போராட்ட உரை நிகழ்த்த வருகை தந்தார் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் அன்பு தோழர் ஆனந்தராஜ் அவர்களை வரவேற்கிறோம்.